வணக்கம். சரியான வெயில், சரியான பசி. தேர்தல் பிரச்சாரத்திற்கிடையே udhayanidhi Stalin அவர்கள் செய்த செயல் சுவாரஸ்யமான நிகழ்வு, இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். அப்படி தேர்தல் பிரச்சாரத்திற்கு நடுவே udhayanidhi Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவாகவே இருப்பதால் தேர்தல் பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது.
அதன்
அதன்படி திமுக சார்பில் முதலமைச்சர் mk Stalin அமைச்சர்கள் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை பொறுத்தவரை ஒரு நாளுக்கு 2 மாவட்டங்கள் வீதம் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
அதேபோல்
அதேபோல் திமுக சேர்ந்த பல்வேறு அமைச்சர்களும் பல்வேறு ஊர்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே வழக்கம் போல் amaichar udhayanidhi Stalin அவர்களது பிரச்சார யுக்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
அதன்படி
அதன்படி அதிமுக, பாஜக என இரண்டு கட்சிகளையும் சரமாரியாக விமர்சித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்.
அதன்படி
அதன்படி அமைச்சர் உதயநிதி அவர்களது பிரச்சாரத்தின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அவரது பேச்சை சுவாரஸ்யமாக கேட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் நேற்று மதியம் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது நடந்த ஒரு நிகழ்வு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது.
இந்த அதாவது
அதாவது நேற்று காலை திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை தொகுதியின் திமுக வேட்பாளர் CN Annadurai அவர்களை ஆதரித்து உதயநிதி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அப்போது
அப்போது அமைச்சர் உதயநிதி அவர்களது வாகனம் முறையார் என்ற பகுதியை நெருங்கியதும் அங்கே கம்மங்கூழ் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பேயாலம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சின்னப்பப்பா என்ற நபர் ஓடி வந்து அமைச்சர் உதயநிதி அவர்களது வாகனத்தை இடைமறித்தார்.
அங்கே திடீரென இதனால்
இதனால் சட்டென வாகனத்தை நிறுத்த சொன்ன உதயநிதி அவர்கள் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த பெண்ணோடு உரையாடினார்.
அப்போது
அப்போது அமைச்சர் உதயநிதி அவர்களிடம் அன்பாக நலம் விசாரித்த அந்த பெண் வெயில் அதிகமாக இருக்கிறது என்று கூறி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பருகுவதற்கு கம்மங்கூழை கொடுத்தார்.
அமைச்சர் அதனை
அதனை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தாமல் உடனடியாக இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு கம்மங்கூழ் குடித்தார் அமைச்சர் உதயநிதி.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து அந்த பெண்ணிடம் கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்தார் அமைச்சர் உதயநிதி.
குறிப்பாக
குறிப்பாக அக்கா அக்கா என்று கூறி அமைச்சர் உதயநிதி அவர்கள் மிகவும் உரிமையோடு அங்கிருந்தவர்களிடம் பழகினார்.
அமைச்சர்
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பிரச்சாரத்திற்கு இடையே நடைபெற்ற இந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
மேலும் எவ்வளவு பெரிய உயரிடத்தில் இருந்தாலும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் துளியும் கர்வமும் செருக்கும் இல்லாமல் அங்கிருந்த பொதுமக்களிடம் மிகவும் எளிமையாகவும் உரிமையாகவும் பழகிய விதம் அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்தது.
அங்கிருந்த பிரச்சாரத்தில்
பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அமைச்சர் உதயநிதியிடம் பொதுமக்கள் காட்டிய இந்த அன்பு பற்றியும் அந்த அன்பை உதாசீனப்படுத்தாமல் அவர்களிடம் மிகவும் எளிமையாகவும் உரிமையாகவும் பழகிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அந்த